அனைவருக்கும் வணக்கம். இன்று முருகனுக்கு காவடி நேர்த்திக்கடன் பற்றி தெரிந்து கொள்வோம். முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் பலவிதமான நேர்த்திக்கடன்களை செலுத்துவார்கள். அதில் காவடி எடுக்கும் முறை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அகத்தியரின் சீடனான இடும்பன் அகத்திய முனிவரின் வழிபாட்டிற்காக கைலாயத்தில் இருந்து சிவசக்தி வடிவமாக இருக்கும் சிவகிரி சக்திகிரி என்ற மலைகளை துலாபாரம் போல் தூக்கிக் கொண்டு வந்தான். பிரம்மதண்டத்தை கொண்டு சிவகிரி ஒரு புறமும் சக்திகிரியை ஒரு புறமும் தோளில் சுமந்து கொண்டு வந்தான். இடும்பனைப் போல் காவடி சுமந்து வருபவர்களுக்கு வேண்டும் வரங்களையும் அருளையும் வாரி வழங்குகிறார் நம் முருகர். பால், சர்க்கரை, மலர், பன்னீர், சர்ப்பம் என பலவிதமான காவடிகளை முருகனுக்கு சமர்ப்பிப்பார்கள். முருகனுக்கு மிகவும் பிடித்தமானது காவடிச் சிந்து. காவடி சுமந்து வருபவர்களுடன் முருகனே துணையாக வருவான் என்பது ஐதீகம். காவடி எடுத்தால் தீராத பிரச்சனைகள் கூட தீரும். இடும்பனை போல் காவடி சுமந்து வருபவர்களுக்கு முருகன் அருள் செய்து அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவார் என்பது நம்பிக்கை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. நன்றி. வாழ்க வளமுடன்.